சித்தர்கள் பொறுத்த மட்டும் எண்ணிக்கை மொத்தம் பதினெட்டுன்னு கிடையாது. அது ஒரு கணக்குக்காக அதை சொல்றதே தவிர அளவில்லாத சித்தர்கள் உண்டு.
ஆ புரியுது. இரு
அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் பாத்தீங்கன்னா அனந்த சயன பெருமாள்னு சொல்லிட்டு கேரளாவுல திருவனந்தபுரத்துல இருக்கு.
ம். சரி.
அந்த பெருமாளை வணங்கும் போது
ம்.
வேப்ப மரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வந்தா கூட அந்த குரு கடாட்சம் உத்திர நட்சத்திரத்துக்கு ஜனிச்சவங்களுக்கு கிடைக்கும். ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மதுரையில உள்ள சுந்தரானந்தர் அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் இருக்கார்.
சரி.
அவங்கள வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்குள்ள குரு கடாட்சம் கிடைக்கும்.
சரி.
நாவல் மரம், நாவல் மரத்துக்கு நீர் ஊற்றி வழிபாடு பண்ணும்போது அனுஷ நட்சத்திரத்துக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
சரி. ம். ம்.
நடனகோபால நாயகி சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மதுரையில இருக்காங்க.
சரி.
அவங்களுடைய ஜீவசமாதி போய் வழிபாடு பண்ணும்போது கேட்டை நட்சத்திரத்துல ஜனித்தவர்களுக்கு அற்புதமா குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரத்துல ஜனித்த சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இடைக்காடர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார்.
சித்தர். ம்.
அவரை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமா பெரும்பாலான மக்கள் நம்மள பல பேர் வந்து சித்தர்களை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கான சித்தர் யார் அப்படின்ற ஒரு தேடல் வந்து நமக்குள்ள இருக்கு. குருமார்கள் யாரெல்லாம் இருக்காங்க, ஒவ்வொரு ராசிக்கும் அந்த மாதிரி இருக்கா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருக்கா, இந்த மாதிரியான பல தேடல்களோட நம்ம வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் ஜோதிடத்துல நாம நினைக்கக்கூடிய அந்த சித்தர்னுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்குமா, அதற்கான வழி வந்து ஜோதிடத்துல இருக்கா அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தி நமக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் திருபுவனத்திலிருந்து ஜோதிடர் Valar Kannan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இந்த சித்தர் வழிபாட்டு இல்ல சித்தர் நோக்கிய பயணம் அப்படின்னும் போது ஆஹ் சித்தர்கள்னாலே ஒரு மன நிம்மதி கிடைக்கிறதா எல்லாருமே உணர்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்ல சித்தர் முன்னாடி உட்கார்ந்து மெடிடேட் பண்ணும் போதே அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா எனக்கான சித்தர் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது வந்து ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? ஜோதிடத்துல இதற்கான வழி வகுக்கப்பட்டிருக்கா?
ஜோதிடத்துறையில பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம படித்த காலங்கள்ல மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு அந்த வரிசை முறை.
ம். சரி. தெய்வம்.
மாதா வந்து பிதாவை அறிமுகப்படுத்துவாங்க, பிதா குருவை அறிமுகப்படுத்துவாங்க, குரு தெய்வத்தை அறிமுகப்படுத்துவாங்க.
ம்.
மாதா பிதா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆமா.
குரு அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்போ அந்த குருங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப கடினம். இந்த காலத்துல இல்லை, அந்த காலத்துலயுமே குருமார்களை கண்டறிவது ரொம்ப கடினம்.
அடையாளங்களை வச்சு அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
என்னன்னா நமக்குள்ள நடக்கக்கூடிய அனுபவங்களை வச்சுதான், மாற்றங்களை வச்சுதான் அதை உணர முடியும்.
சரி.
ஜோதிடத்துல அதை கண்டறியறதுக்கு நிறைய முறை முறைகள் உண்டு.
ம்.
ஜாதகத்தை வச்சு ஒன்பதாம் பாவம்னு சொல்லுவாங்க, அதை வச்சும் ஐந்தாம் பாவம்னு சொல்லுவாங்க, அதை வச்சும் லக்னம் எப்படி தொடர்பு பெறுது அப்படிங்கிறத வச்சும் அதை கண்டுபிடிக்கலாம்.
ம், ம்.
இது இண்டிவிஜுவலா ஒவ்வொரு ஜாதகத்தையும் வச்சு கண்டுபிடிக்கக்கூடிய முறைகள் இது.
சரி.
அதனுடைய பாகைகள் அதெல்லாம் வச்சு கண்டுபிடிப்பாங்க.
ம்ஹும். சரி.
இது இல்லாம நட்சத்திரங்களை அடிப்படையா கொண்டு கூட நம்முடைய குரு யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
பதினெண் சித்தர்கள் கோவில் தனியா இருக்கு. அங்க வந்து பதினெட்டு சித்தர்களுமே இருப்பாங்க. அப்படி போகும்போது இப்போ நம்ம போய் நிக்கிறோம்னா நமக்கு கூட கனெக்ட் பண்ணக்கூடிய Siddhar முன்னாடி நிக்கும் போது அந்த வைப்ரேஷன் வர்றதா நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க, கண்டிப்பா உண்மை.
ம்.
இப்போ நிறைய ஆலயங்கள் நீங்க பாக்குறீங்க, அங்க பாத்தீங்கன்னா யந்திர பிரதிஷ்டை அப்படின்னு செஞ்சிருப்பாங்க ஆலயங்கள்.
சரி.
அது பன்னிரெண்டு வருஷம் தான் அதுக்கு லைஃப் டைம் அப்படிங்கிறது.
சரி.
நிறைய அர்ச்சனை பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணாலும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும்.
சரி.
அப்ப திரும்ப அந்த சக்தியை மீட்டு எடுத்து தரணும். ஆனா சில புகழ்பெற்ற ஆலயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பழனி எடுத்துக்கிட்டீங்கன்னா போகர் பெருமான் இருக்காரு.
ம். ம். இருக்காரு. ம்.
அது மாதிரி பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல திருமூலர் இருக்காரு.
ம்.
குடந்தை பகுதியில பாத்தீங்கன்னா கும்பேஸ்வரன் ஆலயத்துல அகத்தியர் இருக்காரு.
ம்.
வடக்கு பொய்கை நல்லூர்ல பாத்தீங்கன்னா கோரக்கர் இருக்காரு.
ம்.
இந்த மாதிரியான பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், திருப்பதி பாத்தீங்கன்னா கொங்கணர் இருக்காரு.
ஆமா.
இது மாதிரி பிரசித்தி பெற்ற மிகவும் மக்கள் வரக்கூடிய ஆலயம் பாத்தீங்கன்னா அங்க வந்து நிச்சயமா ஒரு சித்தரோட ஜீவசமாதி இருக்கும்.
ம். இருக்கும். ம்.
சித்தர்கள் பொறுத்த மட்டும் எண்ணிக்கை மொத்தம் பதினெட்டுன்னு கிடையாது. அது ஒரு கணக்குக்காக அதை சொல்றதே தவிர அளவில்லாத சித்தர்கள் உண்டு.
ஆ. புரியுது. இருக்கு.
இதுல புகழ்பெற்ற சித்தர்கள்னு இவங்களை எடுத்துக்கலாம்.
ம். சரி, இப்போ நான் கேட்ட மாதிரி வழி இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ வந்து எப்படி அதை தெரிஞ்சுக்கலாம்? அதனுடைய வழி அப்படின்னா எப்படி? நம்ம வந்து ராசியை வச்சு தெரிஞ்சுக்க முடியுமா? இல்ல நட்சத்திரத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியுமா? ம்.
ஒவ்வொருத்தருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் அப்படின்னு இருக்கு.
ஆமா.
எல்லாருக்குமே அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு.
ம். சரி.
இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினியில பிறந்திருக்கார் அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் சார்ந்த தெய்வங்கள்.
ம். ம். சரி.
மேஷராசியில அஸ்வினியில பிறந்திருப்பாங்க ஒருத்தங்க அப்படின்னா, சுவாதியில யார் இருக்கா?
ம், ம், ம்.
சுவாதியில ஜனித்த தெய்வங்கள் இல்ல சுவாதியில ஜனித்த சித்தர்கள், இவங்களை போய் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்குள்ள அந்த குருவினுடைய அருள் கிடைக்கும்.
சரி. கிடைக்கும். ம்.
இப்ப சுவாதியில ஜனித்தவர்கள் யாரு அப்படின்னா நரசிம்மமூர்த்தியை சொல்லலாம்.
சரி.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரு உம் விசிறி சாமியார்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அவரை சொல்லலாம்.
ம், ம். சரி.
அது மாதிரி சிவாம்சத்துல பாத்தீங்கன்னா மகாலிங்க சுவாமியை சொல்லலாம்.
சரி.
திருவிடைமுதூர்ல உள்ள மகாலிங்க சுவாமியை சொல்லலாம்.
சரி.
இந்த மாதிரி ஆலயங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் சார்ந்தவங்க போய் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்குள்ள அந்த குருவினுடைய அருட்கடாட்சம் அவங்களுக்குள்ள நிரம்பும்.
சோ நரசிம்மர் சொல்லியிருக்கீங்க, தெய்வத்தையும் சொல்லியிருக்கீங்க, இவங்க வழிபட வேண்டிய தெய்வம். ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய இந்த கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டுல இருந்த மாதிரியே நான் வழிபாடு பண்ணணும், இல்ல அருகில இருக்கிற மாதிரி வழிபாடு பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
அப்போ ரொம்ப சுலபமான வழி இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, விருட்சங்கள், ஸ்தல விருட்சம் அப்படின்னு இருக்கு.
சரி. ம்.
ஸ்தல விருட்சங்கள் பாத்தீங்கன்னா இப்போ சுவாதிக்குள்ள விருட்சம் பாத்தீங்கன்னா மருத மரம்.
சரி.
மருத மரம் இருக்கக்கூடிய ஆலயத்துல போய் நீங்க நீர் ஊற்றி வழிபாடு பண்ணலாம். அதுக்கு அருகில போயிட்டு பகல் பொழுதுல மாலை ஐந்து மணிக்கு முன்னாடி போயிடணும்.
சரி.
இல்லைன்னா ஆறு மணிக்கு, காலையில ஆறு மணிக்கு அதுக்கப்புறமா போயிட்டு தியானம் பண்றதோ அல்லது அதுக்கு நீர் ஊற்றி வலம் வரும் போது நமக்குள்ள அந்த குருவின் கடாட்சம் கிடைக்கும்.
ம். சரி.
அப்படி இல்லைன்னா நீங்க உங்க அவங்க உங்க வீட்டுக்குள்ளேயே பின்புறமாக வந்து மருத மரம் நட்டு அதை வழிபாட்டு வழிபாடு செஞ்சுட்டே வந்தா கூட அந்த குருவின் ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம். கிடைக்கும். சரி, சூப்பர் சார். அஸ்வினி நட்சத்திரக்காரவங்களுக்கான அந்த குரு அருள் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க என்ன சித்தரை வழிபடணும், தெய்வத்தை வழிபடணும்னு சொன்னீங்க. இப்ப அடுத்ததாக பரணி நட்சத்திரக்காரவங்க இவங்களுடைய இவங்களுக்கான வழி அப்படின்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்?
பரணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் மேசராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
சரி.
அந்த நட்சத்திரத்துல ஜனித்தவங்க பாத்தீங்கன்னா விசாகத்தை ஜனித்த சித்தர்களை வழிபாடு பண்ணணும்.
ம். சரி.
விசாகத்துல யார் யார் இருக்கா அப்படின்னா நம்மாழ்வார் ஜனித்திருக்காங்க.
ம். சரி.
அவங்க ஆழ்வார் திருநகரியில நம்மாழ்வாருடைய வழிபாடு அங்க போய் செய்யலாம்.
ம். ம். சரி.
அப்புறம் குதம்பை Siddhar அப்படின்னு சொல்லிட்டு மயிலாடுதுறையில இருக்காங்க.
ஓ.
அவங்க பதினெட்டு சித்தர்கள்ல ஒரு Siddhar.
ம்.
அவங்கள வழிபாடு செய்யும் போது குருவருள் பரிபூர்ணமா கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணியரை அவங்க வழிபாடு பண்ணலாம். திருச்செந்தூர் சென்று சுப்பிரமணியர் வழிபாடு செய்யலாம்.
சரி. சரி.
விருட்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விழாமரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு.
சரி.
அந்த விழாமரத்தை அவங்க வலம் வந்து வணங்கி அதை தொட்டு ஸ்பரிசம் காட்டினாலே, அந்த அன்பு செலுத்தினாலே அந்த விருட்சம் அவங்களுக்கு குரு அருளை பரிபூர்ணமா தரும்.
ம். ம். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம், இவங்க வழிபட வேண்டிய Siddhar பெருமான் யாரு, தெய்வம் சொல்லுங்க, அதே மாதிரி விருட்சம் சொல்லுங்க.
கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா மேசராசிலையும் வரும், ரிஷபராசிலையும் வரும்.
ம். சரி, ரிஷபராசியில வரும்.
ரெண்டு பேருமே எதை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வான்மீகி Siddhar அப்படின்னு சொல்லிட்டு எட்டுக்குடி முருகன் ஆலயத்துல இருக்காரு, அவரை போய் வணங்கலாம்.
ம். சரி.
சித்தர்கள்ல வான்மீகி Siddhar மிகவும் சிறப்பான Siddhar அவர்.
சரி.
தெய்வம் பாத்தீங்கன்னா கஜலட்சுமியை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
விருட்சங்களை பொறுத்த மட்டும் மகிழ மரம் அப்படின்னு ஒரு விருட்சம் இருக்கு.
ம்.
அந்த மரத்தை நீர் ஊற்றி வலம் வந்து வழிபாடு செய்யலாம்.
பண்ணலாம். சரி.
செய்யும் போது அவங்களுக்கு அந்த குருவோட கடாட்சம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ரோகிணி நட்சத்திரக்காரவங்க இவங்க வழிபட வேண்டிய Siddhar, தெய்வம், அதே மாதிரி விருட்ச மரம் சொல்லுங்க.
ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் ரிஷபராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். நட்சத்திரம்.
இதுல வந்து கிருஷ்ணர் அவதரிச்சிருக்காரு. இது மாதிரி நிறைய முக்கியமான பெண் தேவதைகள் எல்லாமே அந்த ரோஹிணியில ஜனித்திருப்பாங்க.
ம். ம். சரி.
இவங்க வந்து யாரை வழிபாடு பண்ணணும்னா கேட்டையில் ஜனித்தவர். கேட்டையில ஜனித்தவர் யார் அப்படின்னா தேரையர் சித்தர்னு இருக்கார்.
சரி. ஓ.
தென்காசிக்கு அருகில தேரையர் அப்படின்னு ஒரு Siddhar இருக்கார். அவர் அகத்தியருடைய மாணவர்.
ம். சரி.
தொல்காப்பியர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவருடைய மாற்று பெயர் தான் தேரையர் அப்படின்னு.
ஆமா ஆமா.
அங்க போய் தேரையரை வழிபாடு பண்ணலாம்.
ஓ. ம்.
தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரனை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
விருட்சங்களை பார்த்தீங்கன்னா பிராய் மரம் அப்படின்னு இருக்கு. இப்ப நீங்க தேரேர் Siddhar வழிபாடு பண்ண போனீங்கனாலே அங்க பாத்தீங்கன்னா பிராய் மரம் நிறைய இருக்கும்.
ம். ஓ,
அதுவே பாத்தீங்கன்னா அந்த அதை வந்து சித்தர்கள் மறைமுகமா அந்த விருட்சங்களை அவங்க நட்டு வச்சிருக்காங்க.
அந்த தொடர்பு இருக்கு. ம். வச்சிருக்காங்க. அந்த சக்தி வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
அந்த சக்தி வந்து அங்க போகும்போது அந்த ஆற்றல் அவங்களுக்கு வரும். அந்த குருவின் கடாட்சம் அவங்களுக்கு கிடைக்கும்.
சரி, சிறப்பு. இப்போ மிருகசீரிட நட்சத்திரக்காரவங்க இவங்களுடைய Siddhar வழிபாடு சொல்லுங்க, தெய்வம் சொல்லுங்க, விருட்சம் சொல்லுங்க.
மிருகசீரிஷத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா ரிஷப ராசி மற்றும் மிதுன ராசி ரெண்டுலையுமே வரும்.
ம். வரும். ம்.
இவங்க வழிபட வேண்டிய Siddhar பாத்தீங்கன்னா பதஞ்சலி முனிவர்.
ம். ம். சரி.
ராமேஸ்வரத்துல பதஞ்சலி முனிவர் இருக்கார்.
ம்.
அதே மாதிரி திருப்புவனத்துல சதாசிவ சுவாமிகள் அப்படின்னு ஒரு Siddhar ஜீவசமாதியில இருக்காங்க.
ஓ,
அவங்கள வழிபாடு பண்ணலாம்.
சரி.
தெய்வம் பாத்தீங்கன்னா அனுமனை வழிபாடு பண்ணலாம். மரா மரம் அப்படின்னு சொல்லி ஒரு மரம் இருக்கு.
மராமரம்.
மாமரம் இல்ல, மரா மரம்.
சரி.
அப்போ அந்த மரத்துக்கு நீர் ஊற்றி வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்குள்ள அந்த குரு கடாட்சம் கிடைக்கும்.
அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரக்காரவங்க இவங்களுடைய Siddhar வழிபாடு சொல்லுங்க, தெய்வம் சொல்லுங்க, விருட்சம் சொல்லுங்க.
திருவாதிரை பொறுத்த மட்டும் மிதுன ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம்.
அவங்களுக்கு பாத்தீங்கன்னா குருவருள் கிடைக்கிறதுக்கு பூராடத்துல தொடர்புடைய Siddhar பாத்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள்.
சரி. ஓ.
பாம்பன் சுவாமிகளை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு குருவோட கடாட்சம் சூப்பர் அருமையா கிடைக்கும்.
ம். கிடைக்கும் திருவாதிரை.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம திருவானைக்காவல்ல உள்ள ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துல ஈசனை போய் வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல அந்த குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
ம். கிடைக்கும். ம். இவங்களுக்கான விருட்சம்.
இவங்களுக்கான விருட்சம் பாத்தீங்கன்னா எலுமிச்சை மரம் இருக்கு பாத்தீங்களா, வீட்டுல ரொம்ப சுலபமா பல பேருடைய வீட்டிலே இருக்கு.
ஆமா, இருக்கும்.
எலுமிச்சை மரத்துக்கு நீர் ஊற்றும் போது குரு கடாட்சம் அவங்களுக்கு அற்புதமா கிடைக்கும்.
சிறப்பு. அடுத்ததா புனர்பூச நட்சத்திரம், இவங்களுக்கான Siddhar, தெய்வம், அதே மாதிரி விருட்சம் சொல்லுங்க.
புனர்பூசத்தை பாத்தீங்கன்னா மிதுன ராசிலையும் வரும், கடக ராசிலையும் வரும்.
ம். வரும்.
இவங்களுக்குள்ள குரு கடாட்சம் தரக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல ஜனித்த மகா கணபதி வழிபாடு செய்யும் போது இவங்களுக்கு அந்த குருவோட கடாட்சம் கிடைக்கும்.
சரி. ம். சரி.
சித்தர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பட்டினத்தார் பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல இருக்கிறவர்.
ம். சரி.
அவரை போய் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும்.
சரி.
அது போல கொங்கணர்னு சொல்லிட்டு திருப்பதியில ஜீவசமாதியா இருக்கக்கூடியவர், அவரை வழிபாடு பண்ணும்போதும் அவங்களுக்கு அந்த குரு கடாட்சம் கிடைக்கும். இவங்களுக்குள்ள அந்த உத்திராடத்துக்குள்ள விருட்சம் பார்த்தீங்கன்னா பலாமரம்.
ம். ம்.
பலாமரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வந்து வழிபாடு செஞ்சாலே புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
ம். கிடைக்கும். அடுத்ததா பூச நட்சத்திரம், இவங்களுக்கான தெய்வ வழிபாடு Siddhar சொல்லுங்க, விருட்சம் சொல்லுங்க.
பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கடகராசியில வரக்கூடியது.
ம். சரி.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு கடாட்சம் கிடைக்கணும், குருவோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா திருவோண நட்சத்திரத்துல பிறந்த அயக்ரீவரை வழிபாடு பண்ணலாம்.
ம். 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 வழிபாடு பண்ணணும்.
அது மாதிரி பெருமாள் வழிபாடு சிறப்பா பண்ணலாம்.
சரி.
Siddhar காடுன்னு சொல்லிட்டு மயிலாடுதுறைக்கு அருகில ஒரு ஜீவசமாதி பீடம் இருக்கு.
ம். சரி.
அங்க போய் வழிபாடு செஞ்சா கூட பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
ம். கிடைக்கும்.
இவங்களுக்குள்ள விருட்சம், எந்த விருட்சத்தை வலம் வரும்போது இவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னா வெள்ளருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா. ஆமா.
அந்த வெள்ளருக்கு நீர் ஊற்றி வலம் வரும்போது அவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். இவங்களுக்கான சித்தர், தெய்வம், அதே மாதிரி விருட்சம் சொல்லுங்க.
ஆயிலிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கடகராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். வரக்கும்.
அவங்களுக்குள்ள குரு கடாட்சம் கிடைக்கக்கூடியது வந்து அவிட்டத்துல இருக்கு.
சரி.
அவிட்டத்துல ஜனித்தவர் யார் அப்படின்னா விபசித்த முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு விருத்தாச்சலத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அங்க வந்து அவருக்கு வந்து அந்த வன்னி மரத்துக்கு கீழேயே விருட்சத்துக்கு கீழே விபசித்த முனிவர்னு ஒருத்தர் இருக்காரு.
சரி. ம். சரி.
அவரை வழிபாடு பண்ணும்போது குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம்.
அந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு தன்மை விருட்சம் வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு பழமையான விருட்சம் அது.
சரி.
அதே மாதிரி கும்பேஸ்வரன் கோயிலும் வன்னி மரம் ஸ்தல விருட்சமா இருக்கக்கூடிய ஆலயம். வன்னி மரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வரும்போதும் அவங்களுக்கு அந்த குரு கடாட்சம் கிடைக்கும்.
சரி. கிடைக்கும்.
அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் பாத்தீங்கன்னா அனந்த சயன பெருமாள்னு சொல்லிட்டு கேரளாவுல திருவனந்தபுரத்துல இருக்கு.
ம். சரி.
அந்த பெருமாளை வணங்கும் போது அவங்களுக்கு அந்த குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
அடுத்ததாக மக நட்சத்திரம். இவங்களுக்கான சித்தர், தெய்வம், அதே மாதிரி விருட்சம் சொல்லுங்க.
மகம் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். சரி.
அவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எதுல இருக்கு அப்படின்னா சதய நட்சத்திரத்துல இருக்கு.
இருக்கு.
சதயம் சார்ந்த விஷயம் பாத்தீங்கன்னா கால பைரவரை குறிக்கும்.
ம்.
அதே மாதிரி மிருத்யஞ்சேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய யமன் அவரை குறிக்கும்.
சரி.
அவருடைய ஆலயங்கள்னு சொல்லக்கூடியதுல ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஆலயம் திருக்கடையூர்.
சரி.
திருக்கடையூர் போய் வழிபாடு செய்யும் போதும் அதே போல மதுரை மீனாட்சி ஆலயத்துல போய் வலம் வரும் போதும் அந்த ஸ்தல விருட்சத்தை வலம் வரும் போதும் அவங்களுக்குள்ள அந்த குருகடாட்சம் கிடைக்கும்.
ம். கிடைக்கும்.
அவங்களுக்குள்ள விருட்சம் பார்த்தீங்கன்னா கடம்ப மரம்.
ம்.
கடம்ப மரத்துக்கு நீர் ஊற்றி அவங்க வலம் வந்தா குரு அருள் அவங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்.
சரி. அடுத்ததாக பூர நட்சத்திரம். இவங்களுக்கான தெய்வம், சித்தர், அதே மாதிரி விருட்சம் சொல்லுங்க.
பூரத்துல வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில உள்ள நட்சத்திரம் பாத்தீங்கன்னா பூரம்.
ம். சரி.
பூரத்துக்கு வந்து பூரட்டாதியில் இருக்கக்கூடிய சித்தர்கள் அவங்கள வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம். ம். சரி.
பூரட்டாதியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ஆலயம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க.
ம். கோவில். ம்.
அங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்தல விருட்சம் மாமரம்.
ம்.
மாமரத்துக்கு நீர் ஊற்றி வழிபாடு செய்யும் போது அவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும்.
சரி.
அதே மாதிரி குபேரன் வழிபாடு அவங்க செஞ்சாங்கன்னா குரு கடாட்சம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம். அடுத்ததாக உத்திர நட்சத்திரம். இவங்களுக்கான வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க சார்.
உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் வரும், அதே போல கன்னி ராசிலையும் வரும்.
ம். ம். வரும்.
இவங்களுக்கு குரு கடாட்சம் குருவருள் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா கோசாலைகள்ல இந்த பசுமாடுகளுக்கு வந்து வலம் வந்து வழிபாடு செஞ்சாலும் அவங்களுக்கு தீனி கொடுத்துட்டு வந்தாலும் சரி, அதுக்கு உண்டான உணவு வகைகள் கொடுத்தாலும் குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம். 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 ஓ.
உத்திரட்டாதியில ஜனித்த ஒரு பெரிய மகான் பார்த்தீங்கன்னா வேதாத்திரி மகரிஷி, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றோம் இல்லையா, மனவளக்கலை மன்றத்தை நிறுவியவர்.
ம். ஆமா ஆமா. ம். ஆமா.
அவரை நினைச்சு வழிபாடு பண்ணா கூட அவங்களுக்கு அந்த குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதுக்குள்ள விருட்சம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம்.
ம்.
வேப்ப மரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வந்தா கூட அந்த குரு கடாட்சம் உத்திர நட்சத்திரத்தை ஜனிச்சவங்களுக்கு கிடைக்கும்.
ம். இப்ப சார் அடுத்ததாக அஸ்த நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
ஹஸ்த நட்சத்திரம் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில வரும்.
ம். ம்.
ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மதுரையில உள்ள சுந்தரானந்தர் அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் இருக்கார்.
சரி.
அவங்கள வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்குள்ள குரு கடாட்சம் கிடைக்கும்.
சரி.
இவங்களுக்குள்ள விருட்சம் பார்த்தீங்கன்னா இலுப்ப மரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த இலுப்ப மரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வரும்போது குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
சரி.
அதே மாதிரி தெய்வங்கள்ல பார்த்தீங்கன்னா ரெங்கநாதர், ரெங்கநாதரை போய் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதரை வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்குள்ள குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
ம். ம். கிடைக்கும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம். இவங்களுக்கான சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிலையும் வரும், துலாம் ராசிலையும் வரும்.
ம். வரும்.
சித்திரைக்கு பார்த்தீங்கன்னா அஸ்வினியில ஜெனித்த சித்தர்கள் மற்றும் தெய்வம், அது தொடர்புடைய தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம். ம். சரி.
அஸ்வினியில அவதரித்தவர் பார்த்தீங்கன்னா திருமூலர் பெருமான், காலங்கிநாதர், இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு அந்த குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம். சரி.
விருட்சம் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டி மரம்.
ம். ம்.
அது ரொம்ப கேர்ஃபுல்லா, ஏன்னா அது விஷத்தன்மை வாய்ந்தது, அதனால அது நம்ம வாயில பற்றக்கூடாது, அதோடைய எந்த ஒரு காயோ அதனுடைய இலையோ எதுவுமே பற்றக்கூடாது.
ம். பற்றக்கூடாது. சரி.
அதனால அது ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும்.
ம். ம்.
அது வந்து கொல்லிமலையில நிறைய அந்த விருட்சங்கள் இருக்கு. அது வலம் வந்தாலே போதும் இவங்களுக்கு அந்த குரு கடாட்சம் கிடைச்சிரும்.
சரி. போதும். சிறப்பு.
தெய்வங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சரஸ்வதியை வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு அந்த குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். இவங்களுக்கான சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம்.
இவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துல அவதரித்த சத்ரு சம்ஹாரமூர்த்தின்னு சொல்லிட்டு திருச்செந்தூர்ல இருக்காரு, அவரை வழிபாடு பண்ணலாம்.
ம். சரி. ம்.
போகர் பெருமான வழிபாடு பண்ணலாம்.
சரி.
இது சித்தர்கள். தெய்வங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு பண்ணலாம், காளியை வழிபாடு பண்ணலாம்.
ம். ம்.
விருட்சத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நெல்லி மரம், நெல்லி மரத்துக்கு நீர் ஊற்றி வழிபாடு பண்ணும்போது குரு கடாட்சம் அவங்களுக்கு அற்புதமா கிடைக்கும்.
சரி. அடுத்ததாக விசாக நட்சத்திரம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
விசாக நட்சத்திரம் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா துலாம்லையும் வரும், விருச்சிக ராசிலையும் வரும்.
ம். சரி.
இவங்களுக்கு உள்ள தெய்வம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம்.
ம்.
கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பிரதானம் எது அப்படின்னா திருவண்ணாமலை.
ம். சரி.
அது அனுஷத்துக்கும் உரியது, கார்த்திகைக்கும் உரியது அந்த ஆலயம்.
ம். ம். சரி.
இருந்தாலும் கார்த்திகைக்கு உள்ள தெய்வமா பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார வழிபாடு பண்ணலாம், கிரிவலம் வரலாம்.
ம். சரி.
விருட்சத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அத்தி மரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வருவது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன் தரும்.
சரி.
முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம்.
ம்.
கார்த்திகையில கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு பண்ண அவங்களுக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
கிடைக்கும். அனுஷ நட்சத்திரம், இவங்களுக்கான சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
அனுஷத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். சரி.
இவங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரத்துல அவதரித்த பாபாஜி, நீங்க நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்துல பாத்தீங்கன்னா பாபாஜி ரொம்ப ஃபேமஸா இங்க பண்ணாங்க இல்லையா, இமயமலையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வழிபாடு பண்ணலாம்.
ம். ஆ. ஆமா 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 இமயமலையில. சரி.
திருப்பதியுள்ள வெங்கடாஜலபதியை வழிபாடு பண்ணலாம்.
ம் ம்.
தெய்வங்களை பொறுத்த மட்டும் சித்தருங்க.
சரி.
ஆஹ் அதே நேரத்துல விருட்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாவல் மரம்.
சரி.
நாவல் மரத்துக்கு நீர் ஊற்றி வழிபாடு பண்ணும்போது அனுஷ நட்சத்திரத்துக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
ம். ம். கேட்டை நட்சத்திரம், இவங்க வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
விருச்சிக ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கேட்டை.
ம். கேட்டை.
கேட்டைக்கு பாத்தீங்கன்னா மிருக சீஷத்துல அவதரித்த தெய்வமோ இல்ல சித்தர்களோ அவங்களுக்கு குரு கடாட்சத்தை தருவாங்க.
ம். ம். சரி.
மிருக சீஷத்துல பாத்தீங்கன்னா ராகவேந்திரன் அவங்க அதோட தொடர்புடையவர்.
ம்.
அதே போல பாத்தீங்கன்னா நடனகோபால நாயகி சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மதுரையில இருக்காங்க.
சரி.
அவங்களுடைய ஜீவசமாதி போய் வழிபாடு பண்ணும்போது கேட்டை நட்சத்திரத்துல ஜனித்தவர்களுக்கு அற்புதமா குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம். சரி.
அதே போல கருங்காலின்னு சொல்லிட்டு இப்ப ரொம்ப ட்ரெண்டிங் பல வருஷமா ஆயிட்டு இருக்கு இல்லையா, கருங்காலி தான் மிருகசீஷத்துக்கு உள்ள விருட்சம்.
கருங்காலி மரம். ம். சரி.
கருங்காலி மரத்துக்கு நீர் ஊற்றும் போது கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும்.
அடுத்ததாக மூல நட்சத்திரம், இவங்க வழிபட வேண்டிய சித்தர் யாரு, தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
மூல நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் தனுசு ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ஆமா.
மூலம் பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல ஜனித்த இல்ல அதுக்கு உரிய விருட்சங்கள் போகும்போது இவங்களுக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
ம். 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 சரி.
திருவாதிரைக்கு உள்ள தெய்வம் பாத்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜ பெருமான்.
ம்.
சிதம்பரம் சென்று நடராஜ பெருமானை போய் தரிசனம் பண்ணாலே அவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும்.
சரி.
திருவாதிரை நட்சத்திரத்துல ஜெனித்த சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இடைக்காடர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார்.
சித்தர். ம்.
அவரை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
சிறப்பு.
கருங்காலி சொன்னோம் இல்லையா, இதுக்கு செங்காலின்னு சொல்லிட்டு ஒரு விருட்சம் இருக்கு.
ஆமா. ஓகே.
அந்த செங்காலி மரத்துக்கு நீர் ஊற்றும் போது அவங்களுக்கு குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
கிடைக்கும். சிறப்பு. அடுத்ததாக பூராட நட்சத்திரம், இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு, சித்தர், விருட்சம் சொல்லுங்க.
பூராட நட்சத்திரம் பாத்தீங்கன்னா தனுசு ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இவங்களுக்குள்ள விருட்சம் தெய்வம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா புனர்பூசம் சார்ந்ததா இருக்கும்.
ம். ம்.
புனர்பூசத்தை பாத்தீங்கன்னா பகவான் ரமண மகரிஷி இருக்காங்க இல்லையா, அவங்கள வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்குள்ள குரு கடாட்சம் கிடைக்கும்.
ஆமா. சரி.
அது மாதிரி தெய்வத்தை பொறுத்த மட்டும் ராமபிரான் அவரை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம். சரி.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள விருட்சம் பாத்தீங்கன்னா மூங்கில்.
ம். ம். ம்.
மூங்கில் மரத்துக்கு மூங்கிலுக்கு வந்து தண்ணி ஊற்றி வலம் வரும்போது அவங்களுக்கு அந்த குரு கடாட்சம் அற்புதமா கிடைக்கும். என்ன கொஞ்சம் கவனமா போகணும், பாம்பு இருக்கும் பார்த்துங்க.
அடுத்ததாக உத்திராட நட்சத்திரம், இவங்க வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
உத்திராடம் பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா தனுசு ராசிலையும் வரும், மகர ராசியிலையும் வரும்.
ம்.
உத்திராடத்துக்கு உள்ளவங்க பூச நட்சத்திரத்தை சார்ந்த தெய்வங்களை சித்தர்களை வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருகடாட்சம் கிடைக்கும்.
ம். ம். சரி.
பூசத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா திருவாரூர் பகுதியில கமலமுனி அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் இருக்காரு.
சரி.
அங்க போய் வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்குள்ள குருகடாட்சம் கிடைக்கும்.
சரி.
பூச நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் பார்த்தீங்கன்னா அரச மரம்.
ம்.
அரச மரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வரும்போது இவங்களுக்கு குருகடாட்சம் கிடைக்கும்.
ம். சரி.
பூசத்துக்குள்ள தெய்வம் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி.
சரி.
திட்டையில உள்ள குரு பகவான போய் வணங்கி வரும்போது இவங்களுக்கு குருகடாட்சம் அற்புதமா கிடைக்கும்.
அடுத்ததாக திருவோண நட்சத்திரம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
திருவோண நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகர ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். சரி. ம்.
இவங்க வழிபாடு பண்ண வேண்டிய சித்தர் பார்த்தீங்கன்னா அகத்திய பெருமான வழிபாடு பண்ணலாம்.
ம்.
அதே போல கோரக்கர், வடக்கு பொய்கை நல்லூர்ல கோரக்கர்னு ஒரு சித்தர் இருக்காரு, அவரை வழிபாடு பண்ணலாம்.
கோரக்க சித்தர். சரி.
தெய்வங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
விருட்சங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா புன்னை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புன்னை மரத்தை நீர் ஊற்றி வலம் வரலாம்.
ம்.
இப்ப நீங்க தஞ்சாவூர் பகுதியில பாத்தீங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ்.
சரி. புன்னைநல்லூர் மாரியம்மன். ஆமா.
அங்க அதோடைய அங்க வந்து ஸ்தல விருட்சமே பாத்தீங்கன்னா புன்னை மரம்.
ம்.
அங்க நீ அங்க வந்து நீங்க நீர் ஊற்றி வலம் வரலாம், இல்ல ஒரு தீபம் ஏற்றலாம், அது பக்கத்துல அமர்ந்து தியானம் பண்ணலாம்.
ம். ம்.
அப்போ அந்த குரு கடாட்சம் அவங்களுக்கு அற்புதமா கிடைக்கும்.
அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
அவிட்ட நட்சத்திரம் பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா மகர ராசி மற்றும் கும்பராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். கும்பராசி. சரி.
இவங்களுக்குள்ள குரு கடாட்சம் தரக்கூடியது எங்க இருக்கு அப்படின்னா அந்த ரகசியம் மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல இருக்கு.
ம். ம்.
மகம் பொறுத்த மட்டும் என்ன தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தில்லைக்காளி.
சரி.
சிதம்பரத்துல தில்லைக்காளின்னு ஒரு தெய்வம் இருக்கு.
ம்.
அந்த அம்பிகையை அவங்க வழிபாடு பண்ணும்போது குரு கடாட்சம் அவங்களுக்குள்ள அற்புதமா கிடைக்கும்.
ம். கிடைக்கும். ம்.
தெய்வம் பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா சிவவாக்கிய சித்தரை மானசீகமா வணங்கும் போது அவங்களுக்குள்ள குரு கடாட்சம் கிடைக்கும்.
சரி.
திருமழிசை பிரான் அப்படிங்கிற பேர்ல கும்பகோணம் பகுதியில இருக்காங்க. பட் அங்க வந்து அதை வந்து அந்த வரலாறு தவறு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கும். பட் ஆனா அங்க போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழும்.
சரி. ஓகே.
நிச்சயமா குரு கடாட்சம் அவங்களுக்கு கிடைக்கும்.
சரி.
மகத்துக்குள்ள விருட்சம் பாத்தீங்கன்னா ஆலமரம்.
ம். ம்.
ஆலமரத்து அடியில உட்கார்ந்து தவம் பண்ணாலே நல்ல அவங்களுக்கு குரு கடாட்சம் கிடைக்கும்.
ம். சதய நட்சத்திரம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
சதயம் பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா கும்பராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். ம்.
சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பூர நட்சத்திரத்துல ஜனித்த ராமதேவர்னு சொல்லிட்டு மதுரைக்கு அருகில இருக்காங்க, அழகர் கோவிலுக்கு பக்கத்துல.
சரி.
அங்க போய் வழிபாடு பண்ணலாம்.
ம்.
பிரசித்தி பெற்ற ஒரு சித்தர் அவங்கெல்லாம். அதே மாதிரி பூர நட்சத்திரத்துல அவதரித்த ஆண்டாள் போய் வழிபாடு பண்ணலாம்.
சரி.
தெய்வத்தை பொறுத்த மட்டும். விருட்சங்களை பொறுத்த மட்டும் பலாசு மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு.
சரி.
அந்த மரத்தை வலம் வரலாம்.
பலாசு மரம்னா பலாமரம் இல்ல, பலாசுன்னு ஒரு மரம் இருக்கு.
பலாமரம்ல பலாசுன்னு ஒரு மரம் இருக்கு.
சரி. பூரட்டாதி நட்சத்திரம். இவங்க வழிபட வேண்டிய சித்தர் சொல்லுங்க, தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
பூரட்டாதியை பொறுத்த மட்டும் குருகடாட்சம் வந்து உத்திர நட்சத்திரத்துல கிடைக்கும்.
ம்.
அப்போ உத்திர நட்சத்திரத்துல ஜனித்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயப்பன்.
சரி.
சபரிமலைக்கு போய் ஐயப்பனை வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு, குருகடாட்சம் கிடைக்கும். அதே போல பாத்தீங்கன்னா கும்பகோணம் பகுதியில மௌன சுவாமிகள் அப்படின்னு ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்கு, அங்க போய் வழிபாடு பண்ணலாம்.
ம். சரி.
திருவாரூர்ல தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவசமாதி இருக்கு, அங்க போய் வழிபாடு பண்ணலாம்.
ம். ம். சரி.
இதுக்குள்ள விருட்சம் பாத்தீங்கன்னா அரளி.
ம்.
நம்ம நார்மலா அரளி சொல்றோம் இல்லையா, அந்த அரளி மரம் வந்து அதுக்குள்ள விருட்சம்.
ஆமா, அரளி.
அதுக்கு நீர் ஊற்றும் போது அங்க அற்புதமான குருகடாட்சம் கிடைக்கும்.
சரி. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், சித்தர், விருட்சம் சொல்லுங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா மீன ராசியில வரும்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரத்துல ஜனித்த சித்தர் பாத்தீங்கன்னா கருவூரார்.
சரி.
கருவூரார் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில்ல கருவூரார் தியானம் பண்ண இடம் இருக்கு, அங்க சென்று வழிபாடு பண்ணலாம்.
ம். ஆமா. சரி.
கரூருக்கு அருகில பசுபதி கோயில்னு ஒரு இடம் இருக்கு, அங்க அவருடைய ஜீவசமாதி இருக்கு, அங்க போய் வழிபாடு பண்ணலாம்.
ம்.
திருவண்ணாமலையில சேஷாத்ரி சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள போய் வழிபாடு பண்ணலாம்.
சரி. சரி.
வேல மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வருவது ரொம்ப சிறப்பான பலன் தரும்.
ம். சிறப்பா இருக்கும். சிறப்பு.
தெய்வங்களை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல அத்திவரதர் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேமஸா இருக்கு இல்லையா, அவர் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துல ஜனித்தவர்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அவரை வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு குரு கடாட்சம் பரிபூர்ணமா கிடைக்கும்.
ஓ! கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க வழிபட வேண்டிய சித்தர், தெய்வம், விருட்சம் சொல்லுங்க.
ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா மீன ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு குருகடாட்சம் வந்து சித்திரை நட்சத்திரத்துல கிடைக்கும்.
ம்.
சித்திரை நட்சத்திரத்துல ஜனித்த சித்தர் பாத்தீங்கன்னா புன்னாக்கீசர் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
புன்னாக்கீசர் பாத்தீங்கன்னா திருவையாறு ஆலயத்துல இருக்கக்கூடியவர்.
ம்.
அங்க போய் வழிபாடு பண்ணலாம்.
ம்.
தெய்வங்களை பொறுத்த மட்டும் சக்கரத்தாழ்வார வழிபாடு பண்ணலாம், விஸ்வகர்மாவை வழிபாடு பண்ணலாம்.
ம். பண்ணலாம். ம்.
விருட்சங்களை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்குள்ள விருட்சம் வில்வ மரம். வில்வ மரத்துக்கு நீர் ஊற்றி வலம் வரும்போது குரு கடாட்சம் அவங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்.
ம். சிறப்பு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறதே ஒரு பெரிய போராட்டமா இருந்தது. ஆனா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்க வழிபட வேண்டிய தெய்வமா இருக்கட்டும், சித்தர்களா இருக்கட்டும், விருட்சமா இருக்கட்டும், இவ்வளோ தூரம் வந்து நீங்க இவ்வளோ டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கை முழுக்க குருவருள் நமக்கு நிச்சயமா பரிபூரணமா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுத்திருக்கீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நன்றி மேடம்.